வணக்கம் மக்களே! என்னடா மேக்கப் பண்ணிகிட்ருக்காங்கன்னு தானே பார்க்குறீங்க. குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கெட்டப் தான் வந்து இந்த சிஸ்டர் எனக்கு போட்டு விட்டுட்ருக்காங்க. நாங்கள் எப்படி எப்படியோ அப்படிலாம் ட்ரை பண்ணி பார்த்தோம், அழகாக வந்துச்சு. எனக்கு மேக்கப் பண்ணும்போது செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. அந்த சிஸ்டர் கூட இன்னொரு சிஸ்டர் வேறு வந்திருந்தாங்களா, அவங்களோட வெரி வெரி ஹாப்பியாக இருந்துச்சு. எனக்கு குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் வேஷம் வந்து அல் நல்லபடியாக அழகாக வரணும்னு நான் அம்மன்ட்ட வேண்டிக்கிட்டே தான் இதை ஸ்டார்ட் பண்ணோம். அந்த சிஸ்டரும் எனக்கு அழகாக போட்டு விட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா நம் வேறு யாருங்க, நம்ம ஐரா பியூட்டி பார்லர் தாங்க. ஏற்கனவே நம்ம அவங்கக்கிட்ட மேக்கப் பண்ணியிருப்போம். இன்ஸ்டாகிராமில் நான் அவங்களோட வே ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோ ஷேர் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி காட் மேக்கப் இல்லை ப்ரைடல் லுக்லாம் வேணும் அப்படின்னா ஐரா பியூட்டி பார்லரை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களோட காண்டாக்ட் நம்பர், பேஜ் எல்லாமே நான் வந்து இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து கீழே கொடுத்துருக்கேன். இதுலேயுமே நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். மிஸ் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு மேக்கப் தேவைன்னா அவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக நெத்தியில் வந்து அந்த பட்டை போட்டு அந்த அழகாக ரவுண்ட் ஷேப்பில் அழகாக குங்குமம் வச்சு விட்ருந்தாங்க. அந்த முத்தாரம்மன் மாதிரியே அலங்காரம் பண்ணி விட்ருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து பர்சனலாக. உங்களுக்கு இந்த கெட்டப் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த இஷ்ட தெய்வம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து என்னோடய தெய்வம் வந்து எப்போவுமே எவ்வளோ தெய்வங்கள் இருந்தாலும் எனக்கு குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் தான் மொதல் தாயி. நான் அவளை தான் வந்து மனசார வணங்குறேன். பன்னெண்டு வருஷமாக மாலையும் சுமந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இல்லை, எப்போவுமே நான் அவளை மனசில் நினச்சிருப்பேன். சாகிற வரைக்கும் நான் அவளுக்கு மாலை போடுவேன். எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பட்டையை வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. உங்கள் அண்ணனுக்கு வந்து அது பிடிக்கல பிடிக்கல மீன்ஸ் அது வந்து கொஞ்சம் பயங்கரமாக இருக்குது, கொஞ்சம் பட்டை இந்த மாதிரி போடுங்கன்னு சொல்லி சேஞ்ச் பண்ணி போட்டு விட்ருந்தாங்க. இதுவும் பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. நம்ம பத்ரகாளி அம்மன் மாதிரி பட்டை போடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அந்த சிஸ்டர் வந்து அழகாக பண்ணி விட்ருந்தாங்க. வீடியோவும் எடுத்தோம், கீ ஃபோட்டோஸும் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எந்த ஃபோட்டோஸ் எந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணி.